முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.
மாமா, எனக்கு ஒன்றுமே விளங்கலை. முத என்னன்னா ட்ரெஸ் எடுக்க கூட்டிகிட்டு போறிய, எதுக்குன்னு கேட்டால் சுடிதாருங்கிறிய. நான் என்னைக்கு மாமா சுடிதார் போட்டிருக்கேன்? சரி, அதை கூட விடுங்க. இப்போ எதுக்கு இப்போ நகை கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
எல்லாம் காரணமாத்தேன், சும்மா எதையாவது செய்வாங்களாக்கும்.
என்ன காரணமோ எனக்கு ஒன்றும் விளங்கலை. ஊருக்கு தானே வாரேன்னு சொன்னேன், அதுக்காக என்னமோ கல்யாணம் பண்ணி உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிற மாதிரிலாம் ஒன்று ஒன்றே செஞ்சுக்கிருக்கிய.
அதெல்லாம் கிடையாது, என் கூட எதுவும் பேசாம வா.
உங்க கூட வந்ததுலேருந்து இதவே தான் சொல்றிய, எதுவும் பேசாமவா எதுவும் பேசாம வாண்டு. எதையுமே நான் வாயை திறக்க கூடாது அப்படித்தானே? சரி வாங்க.
புரிஞ்சா சரி வா.
Welcome sir, welcome ma'am.
ஆ welcome. Jewels பார்க்கணும்.
ஆ வாங்க சார், வாங்க மேம், உட்காருங்க.
மாமா என்ன பண்றீங்க? யாருக்கு நகை வாங்க போறிய?
கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? லொட லொடன்னு வந்து இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டே
சொல்ல போறீங்களே இல்லையா? என்ன என்னை ஊட்டிட்டு வந்துட்டு ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிறீங்க, என்னன்னு கேட்டால் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்கு ஒண்ணுமே விளங்கலை, சொல்லுங்கங்க.
வாங்கினதுக்கு அப்புறம் தெரியும், பேசாம இரு. இதோ என் பக்கத்துல உட்காந்துருக்காங்கல்ல, இவங்க என் பொண்டாட்டி. இவங்களுக்கு தான் 3 பவுன்ல ஒரு செயின் எடுங்க.
மாமா எனக்கு எதுக்கு செயின்? அதுவும் 3 பவுன்ல. மாமா நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. இப்போ எதுக்கு எனக்கு செயின் வாங்குறிய?
கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியாடி? நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருப்பியா?
நான் நொய் நோயெல்லாம் பேசலை. இப்போ எதுக்கு எனக்கு செயின் வாங்கி தரிய? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அது 3 பவுன்ல ஒன்றும் வேணாம் மாமா.
இங்க பாரு, நீ எதுவும் பேச வேண்டாம், நான் பேசுறத மட்டும் கேளு. அதாவது நீ நானும் லவ் பண்றோம் அப்படிங்கிறத தாண்டி உன்னை என் பொண்டாட்டியாவே நினைக்கிறேன். இப்ப என் கூட என் ஊருக்கு என் வீட்டுக்கு வார, அப்போ என் அம்மா கிட்ட உன்னை பத்தி நான் சொல்லும் போது நீ ஒரு ஏழைன்னு நான் சொல்லவே கூடாது. ஏன்னா நீ எனக்கு என்னை பொறுத்தளவுல எனக்கு கிடைச்ச ஒரு வைரம். என்ன அது எனக்கு மட்டும் தெரியும், பார்க்குறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. எனக்கு மட்டும் வைரமா தெரிஞ்ச நீ மற்றவங்க பார்க்கும் போதும் வைரமா இல்லைனாலும் ஒரு தங்கமாவது தெரியணும்ல. அதுக்காக தான் இந்த செயின். என் வீட்டுக்கு வர என் பொண்டாட்டி விருந்தனமா வந்தவ, விருந்தனமா இருக்கிறவ அப்படிங்கிறத யாரும் சொல்லிடக்கூடாது. அதுக்காக தான் இந்த செயின் வாங்குறேன். ஏன் நான் வாங்கி கொடுக்க கூடாதா? நான் கட்டுற தாலியவே வாங்க போற, இந்த செயினை வாங்க மாட்டியா?
டாக்டரு, நான் அதுக்காக சொல்லலை. உங்ககிட்ட பணம் இருக்கு, அதனால நீங்கள் எனக்கு இதை செய்றீங்க அப்படின்னு நான் சொல்லலை.
ஏன் இப்போ திடீர்னு செயின் என்ன கேட்குற? எனக்கு இதெல்லாம் புதுசாக இருக்கு டாக்டர். நான் உங்களை விரும்பினது உங்கள் மனசுக்காக மட்டும்தான். ஒருபோதும் உங்கள் பணத்துக்கோ பகட்டுக்கோ நான் உங்களை விரும்பலை. ஒருவேளை நீங்கள் வாங்கி கொடுத்த இந்த செயினை நான் போட்டுக்கிட்டா உங்கள் பணத்தை நான் விரும்பின மாதிரி ஆயிரும்ல, அதுக்குதே மாமா சொல்கிறேன்.
அப்படியா ஏமல்லியா, நீயே சில விஷயங்களை இமேஜினேஷன் பண்ணிப்பியோ? அதாவது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத நினைச்சு பாத்துக்குவியோ?
ஏன் இப்படி சொல்றிய?
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல. நம்ம பழகுன இந்த 6 மாசத்துல என்னைக்காவது நான் பணக்காரன் அப்படிங்கறத உன்கிட்ட நான் காட்டியிருக்கேனா? சொல்லு, ஓப்பனா கேக்குறேன், சொல்லு.
இல்லை.
என்கிட்ட இம்பிட்டு பணம் இருக்கு, நாங்க பரம்பரை சொந்தக்காரங்க, நீ அங்க வாழ வந்தா உனக்கு தான் எல்லா பணம் எல்லா சொத்து அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் உங்ககிட்ட நான் பேசியிருக்கேனா?
இல்லை.
இங்க பாரு, இப்பேன்னு கிடையாது, நீ என் வீட்டுக்கு வாழ வந்தாலும் சரி, என்னைக்குமே அந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லியே காட்ட மாட்டேன். காதலை பொறுத்தளவுல அன்பு மட்டும்தான். என்ன பணமோ பகட்டோ சொத்தோ எதுவுமே தேவையில்ல, அன்பு மட்டும் இருந்தா போதும். புரியுதா? நீ எந்த அளவுக்கு என் மேல அன்பு வச்சிருக்க, என் மேல காதல் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல. அதுக்காக உன் காதலை நான் பொய்ன்னு சொல்லல, உன் காதல் உண்மையானதுதான். ஆனா என்னோட அன்பை உனக்கு எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு தெரியல. அதனால என் பொண்டாட்டியே வரப்போற உனக்கு ஒரு தங்கத்துல செயின் வாங்கி கொடுக்கறதுல என்ன தப்புன்னு நினைச்சுதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். புரியுதா?
நான் ஒன்று சொல்லவா?
ம்.
நான் சின்ன பிள்ளையில இருந்தே இந்த நகை பணம் இது எதுக்குமே ஆசைப்பட்டது கிடையாது. ஏன்னா என்னை அப்படி வளர்க்கவே இல்லை. சின்ன வயசுல இருந்தே கஷ்டத்தை சொல்லி வளர்த்துருக்காங்க, பாசம் அன்பு இதை சொல்லி வளர்த்துருக்காங்க. மற்றபடி காசு இது எதையுமே எனக்கு சொல்லி வளர்க்கல. அதனாலதான் என்னமோ இந்த நகை மேல எனக்கு ஆசையே வரல. ஆனா அன்பு காட்டி யாராவது ஏமாத்துனா அந்த வலியை என்னால தாங்க முடியாது. என் அப்பா என் மேல வச்சிருந்த பாசம், இப்போ நீங்க என் மேல வச்சிருக்க பாசம், என்னை ஏமாத்தாம கல்யாணம் மட்டும் பண்ணிக்கிட்டா போதும், வேற எதுவும் உங்ககிட்ட இருந்து நான் கேட்கல மாமா. இப்ப கூட இதை நீங்க வாங்கி தர்றத நான் எதுக்கு கேட்கறேன்டா, இது மேல எனக்கு ஆசையே இல்லை. ஆனா நீங்க செய்றீங்க அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இது எதுக்குன்னு நான் கேட்கிறேன்.
இந்த அன்போட அன்பு என்னன்னு உனக்கு கூடிய சீக்கிரத்திலேயே புரிய வைக்கிறேன். உன் கழுத்துல நான் 3 முடிச்சு போடுற வரைக்கும் உனக்கு நம்பிக்கை இருக்காது. ஏன்னா நீ அம்புட்டு கஷ்டங்களை சுமந்திருக்க, அது எனக்கு தெரியும். அதனால அந்த விஷயத்துல உன்னை நான் தப்பே சொல்ல மாட்டேன். புரியுதா? நீ எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் கேளு. புரியுதா?
சரிங்க மாமா.
சார் இங்க பாருங்க.
அந்த செயின் அழகா இருக்குல்ல? கண்டிப்பா உனக்கு அதை போட்டா ரொம்ப அழகா இருக்கும். அதை வாங்கிக்கலாமா? இல்ல அது வேணாம்னா சொல்லு, வேற ஏதாவது வாங்கலாம்.
என்னைக்கு உங்களை நான் காதலிக்கிறேன்னு சொன்னனோ அன்னையிலிருந்து உங்கள் விருப்பம்தான் என் விருப்பம். இந்த செயினில் மட்டும் இல்லை மாமா, எல்லாத்துலேயுமே உங்கள் விருப்பம்தான் என் விருப்பம். நீங்கள் எனக்கு இன்னொரு அப்பா மாமா.
ஆ தம்பி, அதுவே என் பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்கான், அதுவே பேக் பண்ணிடுங்க. அப்புறம் நகை 916 தானே?
எஸ் சார், 916 தான். வேணா செக் பண்ணிக்கோங்க, அப்புறம் கூட பேக் பண்ணிக்கலாம்.
இல்ல இல்ல, நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல, இருந்தாலும் கன்ஃபார்ம் அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. சரி ஓகே, பேக் பண்ணிடுங்க.
சார், இந்த நகைக்கடையை பொறுத்தளவில் 916, அதாவது சுத்தமான 916 நகை வாங்குறவங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷல் ஆஃபர் போடுறோம். ஸோ ஓனர்கிட்ட பில் போடுறேன், அங்கே வந்து என்ன ஆஃபருங்கிறத டீல் பண்ணிக்கோங்க.
ம் ஓகே. ஓய்
அப்பா, நீங்க என்னை விட்டு போகவே இல்லைப்பா. இப்போ அந்த 5 நிமிஷம் நான் இவர்கிட்ட உங்களை பார்த்தேன்ப்பா. அப்பா எப்படிப்பா இப்படி நீங்க என்னை விட்டு போய் எப்படி ஒரு புருஷனை தான் எனக்கு ஆண்டவன் கொடுக்கணுமா? ஆனா என்னவா இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நெசமாவே இவர் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்ததை அப்ப வச்சிருக்கணும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நான் ஒரு வாழ்க்கை வாழ போறேன்ப்பா. அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இது போதும்ப்பா, இது போதும், வேற எதுவுமே எனக்கு வேணாம். இந்த ஒரு வாழ்க்கை போதும்ப்பா எனக்கு, இவர் மட்டும் போதும், எனக்கு வேற எதுவுமே வேணாம்ப்பா. ஏன்னா அப்படியே உங்களை மாதிரியே இருக்காருப்பா. உங்களை நான் பார்த்த மாதிரியே இருந்துச்சுப்பா.
ஓய் பொண்டாட்டி, அழுகிறேன்னு நல்லாவே தெரியுது. உன் ஊட முக்க வடிக்காம வாத்தா அடுத்த கடைக்கு போகணும்.
தாயாக நீதான் தலை கோத வந்தாலும் மாடி மீது வேண்டும் ஜனனம் வேண்டும். என் வாழ்க்கை நீ இங்கு தந்தது, அடியும் நாட்கள் நான் இங்கு வாழ்வது. காதல் இல்லை, இது காமம் இல்லை, இந்த உறவுக்கு உலகத்தில் பெயரில்லை.
ஓய் அழகி, என்னவா இப்படி பாக்குறிய? நீங்க மட்டும் அம்மாவை ஏமாத்தி ஏமாத்தி பால் குடிச்சுக்கிறீங்கல்ல, அம்மாக்கு பசிக்கும்ல. பாரு, சாப்பாடு எடுத்துட்டு வந்து அப்படியே வச்சிருக்கேன். இன்னும் அம்மா சாப்பிடவே இல்லடி சொல்லும். அம்மா சாப்பிட்டுக்கவா? ரொம்ப சேட்டை பண்ற நீ, அம்மா பாவம் தானே. நீ மட்டும் அம்மாவை ஏமாத்தி ஏமாத்தி பால் குடிச்சுக்கிற, அப்ப அம்மா பாவம் தானே. அம்மா சாப்பிடணும்ல, அம்மா சாப்பிட்டா தானே நீங்க பால் முடியும்? அங்க பாரு, சாப்பாடு ஆறியே போச்சு. அவசரப்பட்டு இங்க வந்துட்டோமோ? பேசாம அம்மா வீட்டுல இருந்திருந்தா கூட அம்மா பாத்துருப்பாங்களே பாப்பாவை. என்ன செய்யறது? அத்தையும் வேற வேலை பார்த்துக்கிருக்காங்க. அறிவு பிள்ளையும் வேற ஃப்ரெண்டு பிள்ளையில அப்புறம் பார்க்க போயிருச்சு. நான் இப்ப என்ன செய்வேன்? இவ சாப்பாடு தொட்டாலில அழுகுறா. இந்த மாமா எங்க போனாருன்னு தெரியல. குட்டிமா, அம்மா ரெண்டு வாய் சாப்பிட்டு போனாமா, பேசாம இருப்பியலா? ஐயோ பசிக்குது, என்னால முடியல. ஏன் பாப்பா, எனக்கு ஒரு விஷயம் விளங்கவே மாட்டேங்குதே. நல்லா தானே இருக்க? அது என்ன சாப்பாடு தொட்டோட உனக்கு அழுக வருது? என்னது இது? சரிம்மா, சரி சரி, அழுகாதீங்க. சரி அம்மா பால் தரேன், அழுகாதீங்க. சரிம்மா சரி, அதே அம்மா பால் குடுக்கறேன்ல, என்னை சாப்பிட விட மாட்டேங்கிறீங்களே, குடிமா. சரி, என் செல்லத்துக்கு அம்மா பாட்டு பாடுவனா? இப்ப அப்படியே அழுகாம பால் குடிச்சிட்டே தூங்கிடுவீங்களா? தாயன்பிற்கே ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயை போல அது ஆகாது. என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல், உன் பேச்சு நாளும் செந்தேன் குழல். முத்தேன் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம். முத்தேன் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா.
அட அட அட, என்ன ராகம், என்ன ராகம்!
வாங்க மாமா, உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்க போனீங்க?
சும்மாதே அப்பா வயல் வரைக்கும் வர சொல்லியிருந்தாரு, அதான் ஒரு சோழியா போயிருந்தேன். என்ன அம்மாவும் பிள்ளைக்கு என்னவா பாட்டெல்லாம் நல்லா பாடுறீங்களே, ஏன் தாமரை பாட்டெல்லாம் பாட தெரியுமா என்ன?
பாட தெரியும், ஆனா நான் பாடினாலே உங்களுக்கு பிடிக்காதுல்ல. என்னமோ இந்த உலகத்துல இல்லாத ஒரு ஜந்து பாடின மாதிரிலே நீ பாப்பிய.
அது என்னமோ உண்மைதே. ஆனா இப்ப என் பிள்ளைக்கு பாடின பாட்டு அப்படி இல்லையே, நல்லா சூப்பரா இருந்துச்சு. அம்மா இம்பிட்டு பாடினியே, தூங்குனாலா இல்லையா?
தெரியலையே, இருங்க பாப்போம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஏமா உயிரை கொடுத்து பாட்டு பண்ணியே, உன் மக தூங்குற லட்சணத்தை பாத்தியலா?
சிரிக்காதீங்க மாமா, எம்புட்டு கஷ்டப்படுறேன் தெரியுமா இவளை தூங்க வைக்கிறதுக்கு. தூங்கவே மாட்றா மாமா. இங்க பாருங்க, இவ என்ன தெரியுமா செய்றா? நானு சும்மா உட்கார்ந்திருக்கேன் மாமா. சும்மா உட்கார்ந்துக்கும்போது என்னை பார்த்துட்டு என்னமோ பேசுறா மாமா. அதுக்கப்புறம் நான் சாப்பாடு எடுத்து கையில வச்சு சாப்பாடு தொட்டு நான் அழுகுறேன் மாமா. இவளுக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாருங்க மாமா, நான் ஒரு லூசுன்னு.
அதே இந்த ஊருக்கே தெரியுமே.
ஆமா மாமா, பசிக்குது மாமா. அத்தை கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்து எம்பிட்டு நேரம் ஆச்சு தெரியுமா? அவங்க துணி துவைக்க கொல்லைக்கு போனாங்க, இன்ன வரைக்கும் அவங்க வரல. ஒரு வார கணக்கா வீட்டை துணி சேர்ந்து கிடக்கு. நானும் வேணா வரட்டுமா அதை கேட்டேன். புள்ள பத்த உடம்பு பச்சை உடம்பு கறி வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன மாமா செய்ய? பசிக்குது, என்னால சாப்பிடவே முடியல. பாப்பா அழுதுகிட்டே இருக்க மாமா.
அம்புட்டு தானே. இப்ப என்ன என் குட்டிமா சாப்பிடணும், அதுக்கு பாப்பாவை தூங்க வைக்கணும். ம்? பாப்பாவை என்கிட்ட கொடுத்துட்டு நீ சாப்பிடு. நீ சாப்பிடுற வரைக்கும் அப்பா விளையாட்டு காட்டுவேன். ம்?
ம்.
வயிறக்கட்டி என்னவா பப்ளுமாக்கு என்னவா? அம்மாவை சாப்பிட விட மாட்டீங்களா? அம்மா பாவம் தானே, அம்மா சாப்பிட்டா தானே நீங்க நல்லா வயிறு நிறைய பால் குடிக்க முடியும். அம்மாவை சாப்பிட விடுவோம்ல. என்ன சொல்லும்? என்ன என் அப்பா தூக்கிட்டேன்ல, இனி அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாது. அம்மா சாப்பிடட்டும். என் வயிறம்ல. அப்பா பூம் பூம் விளையாடுவோமா?
குட்டிமா.
நீங்க குட்டிமா போட்டது போதும், சாப்பிடுங்க.
சாப்பிடவா மாமா?
குஞ்சு கொலாவுனது போதும்படி, சீக்கிரமா சாப்பிடு.
மாமா.
என்ன?
ஊட்டி விடுங்க மாமா.
அம்மாவை பாத்தீங்களா செல்லம்? ஊட்டி விடவா? உங்களையும் புடிச்சுக்கிறணுமா, உங்க அம்மாவுக்கும் ஜோரம் ஊட்டி விடணுமா? இது என்ன? சரி வாங்க, அப்பா கிட்ட வாங்க, அப்பா கிட்ட வாங்க.
மாமா.
இப்ப நீயா அள்ளி வாயில போட மாட்ட, நான் தான் ஊட்டி விடணும் அப்படித்தானே?
ம்.
கொழுப்பு தேண்டி உனக்கு, ரொம்ப கொழுப்புதே. என்ன புள்ளையும் புடிச்சுக்கிறணுமா, அதே சமயத்துல மேடத்துக்கு ஊட்டி விடணுமாம்ல? என்ன நினைச்சுக்கிருக்கியா?
ஆஹா, அப்ப புள்ள வர வரைக்கும் தான் விழுந்து விழுந்து கவனிச்சிய, அப்புறம் கவனிக்க மாட்டியா? சரிதானே? சரி, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா நான் ஒன்னும் அப்படி சொல்லவே இல்லை. இப்ப என்ன உனக்கு ஊட்டி விடணும் அப்படித்தானே?
ம்.
என் மாமன் அன்புக்கு கோயில் கொண்ட தெய்வம் கூட ஈடில்லையே. எல்லாமே என் ராசா, வாழ்வோ தாழ்வோ தங்கம் பந்தம் வேறில்லையே.
என்னவா?
பரவாயில்ல, மற்ற ஆம்பளைங்க மாதிரிலாம் கிடையாது. என் புருஷன் தனிப்பட்ட ஆளுன்னு நிரூபிச்சிட்டியே. அதாவது பிள்ளைய பெற்று கொடுத்துட்டா அம்பிடுத்தேன் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒதுக்கி தள்ளி விட்டு போகிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு புருஷன் நான் ரொம்ப கொடுத்து வச்ச ஆளுவேன்.
அப்ப இவன் இப்படிலாம் இருப்பான்னு உன் மனசுக்குள்ள இமேஜினேஷன், சரிதானே?
ஐயோ மாமா, நானும் கிடையாது. எல்லா பொம்பளையுமே நினைக்கிற ஒன்றுதான். எல்லா ஆம்பளையும் அப்படி சரி வர இருந்துடுறாங்களா? ஆனால் என் புருஷன் அப்படி இல்லை, அது எனக்கு தெரியும். என் மாமா எம்பிட்டு அக்கறையான ஒருத்தர் தெரியுமா? என் செல்ல மாமா.
என் போலே யாருக்கும் கணவன் வாய்க்காது. ஈரேழு ஜென்மம் உற நீக்காது. மகிழும் பூவே எந்தன் மணிமுத்தே, குழலை போலே தினம் மழலை பேசும் இளம் பூங்கொத்தே.
மீனாட்சி, நான் வேலைக்கு போட்டுமா?
அதே நேத்தே சொன்னேன்ல, வேலைக்கு போனாதே எல்லாண்டு.
ஆமாம், அதுக்கு தான் வேலைக்கு போகிறேன். ஆனால் நான் படித்த படிப்புக்கெல்லாம் எவனும் வேலை தர மாட்டேன். ஆனால் ஏதாவது ஒரு வேலை பார்ப்பேன்.
இங்கே பாரு, நீ என்ன வேலைக்கு போனாலும் சரி, எனக்கு தேவை உன் சொந்த உழைப்பு, புரியுதா? நீ சொந்தமாக உழைச்சி என்னைக்கு சொந்த காசோடு நீ வீட்டுக்கு வாரியோ அன்னைக்குதே எல்லாமே. அன்னைக்குதே நாம நம்ம வாழ்க்கையவே தொடங்கணும். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு தெரியுமா? ஏன்னா நீ என்னை லவ் பண்ணிருக்கீல. லவ் பண்ணிருக்கியா இல்லையா சொல்லு.
ஆமாம், லவ் பண்ணியிருக்கேன்.
அப்ப நீ என்ன செய்யணும்? நல்லபடியா வேலைக்கு போய் சம்பாரிச்சு வரணுமா இல்லையா? சரி, பக்கத்துல வா.
இல்லை மீனாட்சி, நான் வரல. நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டே உன் பக்கத்தில் வாரேன். சரி மீனாட்சி, நான் வரவா?
ஏய், முத ராத்திரி தான் வேணான்னு சொன்னேன், அதுக்காக பக்கத்துல வர வேணாம்டா சொன்னேன். நான் ஒன்றும் அந்த அளவுக்கு கொடுமைக்காரி கிடையாது. என்ன லவ் பண்ணிருக்கீல, பக்கத்துல வா.
இல்லை மீனாட்சி, வேணாம்.
பொத்திக்கிட்டு பக்கத்துல வா, ஓர சீன் போடாத வா. அப்படின்னு நல்லவனாட்ட தள்ளியே நிக்கிற, வாடா பக்கத்துல. இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். ஒரு வருஷம் என் பின்னாடி சுத்தி இருக்க, என் கேரக்டர்னு எல்லாமே உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் உனக்கு நான் ஓகே சொல்லி ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் உங்ககிட்ட சொல்லிக்கிற விஷயம் என்ன தெரியுமா? லவ்வுங்கிற விஷயம் வேற, கல்யாண வாழ்க்கைங்கிறது வேற. என்ன அதாவது சொத்து பத்தி இருக்கு இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக சொத்து பத்தை மட்டும் நம்பி வாழவே கூடாது ஒரு ஆம்பளை கல்யாணம் ஆனவன், புரியுதா? அதுக்குத்தான் உன்னை வேலைக்கு போக சொல்கிறேன். நான் இதை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறேன்டா, இதில் ஏகப்பட்ட காரணம் இருக்குது. ஆனால் நீ என்னைக்கு மனுஷனாக மாறி நான் சொன்னதை செய்யோ அன்னைக்கு கண்டிப்பாக முழுசாக நான் உனக்கு தான், சரியா?
ஐயோ ஐயோ, ஒரே வெக்கமா இருக்கே. ஐயோ, என் மருமகன பையனை என்ன ரொமான்ஸ் பண்றாங்க. ஐயோ ஐயோ, ஐயோ, எனக்கு என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சு.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறத விட உன்னோட முரட்டுத்தனத்தை எனக்கு பிடிக்காது. உன்னோட குழந்தைத்தனம் இருக்குது தெரியுமா? உனக்கே தெரியாது உனக்கு ஒரு குழந்தைத்தனம் இருக்குது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் ரொம்ப விரும்பினேன். அதை நீ அவ்வளோக்கா காட்ட மாட்டேன், என்கிட்ட மட்டும்தான் காட்டுவேன். அது யாருக்கிட்டே காட்டிட மாட்டேன் அவ்வளோ சீக்கிரத்தில். என்ன நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவகிட்ட மட்டும் இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசாதலாம், வேறு யாருக்கிட்டையும் அது அவ்வளோ சீக்கிரத்தில் வரவே வராது. நீ நல்லா நோட் பண்ணி பாரு. நான் உங்ககிட்ட நிறையா தடவை அதை நோட் பண்ணியிருக்கேன். நான் என்ன சொன்னாலும் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், புரியுதா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வெக்கம் என்ன வெக்கம், ஐயோ என்னால முடியலையே. ஐயோ எனக்கு என் வீட்டுக்கார் ஞாபகத்துல வந்துட்டாரு. ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல.
என்ன தெரிகிறது?
ஏன் என்னாச்சு? ஏன் கிறுக்கு வந்த மாதிரி நின்னுக்கு இருக்கா? என்னன்னு தெரியலையே. ஐயோ பைத்தியம் கீத்தியம் முத்தி பிடிச்சா? ஒருவேளை சேலைக்குள்ள நட்டுவா களி பூந்திருக்குமோ? பூந்தவ இப்படி அடிப்பா என்னன்னு தெரியலையே.
ஏன் சரவணா, இந்த ஒரு விஷயத்தில் நான் உன்னை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறது உனக்கு சங்கடமாக இருக்கா? என்னை உனக்கு பிடிக்குமா?
எனக்கு நீ ரொம்ப ரொம்ப பிடிக்க முடியும். நான் சொல்ல போனால் நான் ரொம்ப டெரர் பீஸாக தான் இருந்தேன். ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அப்படி மாறிட்டணும்னு தோணுச்சு ஒரு சில சமயத்தில். ஆனால் நீ சொல்கிறதே சரி, நான் அப்படியே இருக்கேன். சரி நான் வேலைக்கு போட்டுமா? ஏதாவது ஒரு வேலை பார்த்து கண்டிப்பாக நான் சம்பாதிப்பேன். சரி நான் வேலைக்கு போட்டுமா? இதை பார்க்கும்போது எப்படி சந்தோஷமா இருக்கு. இந்த வீட்டில் ஒன்றும் உருப்படாததா இருந்தது. அருந்ததியை மாற்றினேன், ரெண்டாவது இவனை மாத்திட்டேன், மூணாவது இந்த ஒரு கிறுக்கு நினுக்கு இருக்கு வேறு, இதையும் மாத்திட்டா இந்த குடும்பத்துக்கு நீதே சரியான மருமக. எனக்கு நம்பிக்கை இருக்கு, எல்லாத்தையும் நீ மாற்ற வேண்டி தெரியும். ஊருகட்ட குப்பை கணக்கா மயனு மருமக ரொமான்ஸ் பண்ணிக்கிறதா அதை நட்டு வேடிக்கை பார்த்து வெக்கப்பட்டு இருக்கா. இவளெல்லாம் எதை கொண்டு அடிக்கேன்னு தெரியும்.
ஐயோ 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 ஐயோ.
ஏதில போறவன் என்னத்தா ஐயே ஐயே வா.
ஆ அத்தை முடிய விடுங்க அத்தை, வலிக்குது.
வாடி, உனக்கு நான் மாமியார் கிட்ட காட்டுறேன்.
I love you. இந்த வார்த்தையை நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ண அன்னைக்கு உங்கள் ஆதால கேட்டிருப்பேன், அதுக்கப்புறம் நீ கேட்டிருக்கவே மாட்டேன்னு எனக்கு தெரியும். திரும்பவும் சொல்கிறேன் சரியா? I love you. போ வேலைக்கு.
நீ சொன்னாலோ கேட்கணும்னு தோணுமே, என்ன சொல்ல இந்த பந்தம் ஆயுசுக்கு வேணுமே.
நெஞ்சில நெஞ்சில உள்ளதெல்லாம் கண்ணுல கண்ணுல நான் படிப்பேன். என்னிடம் வந்து நீ கேட்கும் முன்னே அதை கையில நான் கொடுப்பேன்.
டேய்
I love you too Meenakshi.
<laughs>
நிஜமா வாழ்க்கை அழகா இருக்கு, நிழலா இருப்பேன் இனி நான் உனக்கு.
சொல்லுங்க மாமா.
என்னவா கார்ல ஏறுல இருந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்களே?
பேச எதுவும் வர மாட்டேங்குது.
வராதுல்ல.
அம்மா எதுக்கு காரை ஸ்லோ பண்றிய?
சும்மாதே இறங்கு.
வாங்கப்பா, என்ன பூ வேணுமா?
ஆ ஆமாம்மா.
இப்போ எதுக்கு மாமா பூ வாங்கி தரிய?
என்னைக்குமே தலை நிறைய பூ வைக்கிறவ இன்னைக்கு பூ வைக்காம வார. ஆ நல்லாவா இருக்கு? அதை வாங்கி தரேன்.
அச்சோ, பூ வைக்கலையா? மறந்துட்டேன். அதுக்கு இப்படி வண்டியை நிறுத்தி பூ வாங்கி தரணுமாக்கும்? வேற மாமா, வாங்க, நேராகத்துல போவோம்.
அதெல்லாம் கிடையாது. என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி மாதிரி வரணும், சரியா? தலை நிறைய பூ வாங்கி வச்சு விடுறேன். ஏன் நான் வாங்கி கொடுத்த வாங்க மாட்டீங்களோ?
நான் ஒன்றும் அப்படி சொல்லவே இல்லையே. நீங்கள் வாங்கி கொடுத்தா அதை வேணான்ட்டு சொல்வேனா? வாங்கி தலையில் வச்சு விடுங்க.
சுட்டுருவா. அம்மா ஒரு 4 முழம் மல்லிகை பூத்தாங்க.
ஆ சரியா, இந்தாயா.
எவ்வளோம்மா?
100 ரூபாப்பா.
ம் சரிங்கம்மா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்கே அப்படி சந்தோஷமா இருக்கனால அம்சமா இருக்கியே. நீ ஏன் வச்சு விடுப்பா, உன் பொண்டாட்டியா?
சீக்கிரமாவே பொண்டாட்டி ஆக போறவங்க.
ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்க்கும்போது ரொம்ப அருமையான ஜோடியா இருக்கியே. சரிப்பா வச்சு விடு.
வச்சு விடவா வச்சுக்கிறியா?
எதுவுமே பேசாம திரும்பி நிக்கலே தெரியலையா? நீதாப்பா வச்சு விடணும், வச்சு விடு. பொண்ணுங்க மனசே அப்படித்தேன். அவங்களுக்கு இது பிடிச்சிருக்குண்டா பிடிச்ச ஆம்பளை கிட்ட சொல்ல மாட்டாங்க. என்ன அதை செயல்லதையும் செய்வாங்க. நாம் அதையும் புரிஞ்சுக்கிறணும், சரியா? வச்சு விடுப்பா.
சரிங்கம்மா. வச்சு விடவா?
அதுக்கு தானே திரும்பி நிற்கிறேன். அதை கூட புரிஞ்சுக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு புரியலை. நீங்கள் போங்க மாமா, நான் வாரேன்.
இங்கேயும் நீ வர முடியாது. சரி. சரியா இருக்கா?
ம்.
அடியாச மச்சான் வாங்கி தந்த மல்லியப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
ஆசை மனச தூண்டி அது மாமே நினப்ப கூறும்.
தான தந்தன தானா தன தான தந்தன தானா. அடி பேச்சியம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி, ஏ மாமனுக்கு தோது விட்டு பாட்டு சொல்லியடி.